எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். பொதுமக்கள் அனைவருக்குமே சட்ட விழிப்புணர்வு என்பது மிகவும் அவசியம், மிகவும் தேவை. ரைட். ஏனெனில் வாழ்வதற்கு எந்தெந்த சட்டங்களில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கிறது, எது தவறு எது சரி என்பது கூட தெரியாமல் இன்றைய இளைஞர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு வேதனையான விஷயமாக இருக்கிறது. சரி, இப்போ ஜாமீனை ரத்து செய்தல், CANCELLATIONOF BAIL, ரைட். மிக எளிமையாக ஒரு வழக்கை பார்த்தோம்னால் உங்கள் அனைவருக்குமே புரிந்துவிடும். அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கு, ரைட். அவர் அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தார். அவருடைய ஜாமீன் வேண்டும் என்பது நீண்ட நெடிய போராட்டமாக இருந்தது. ஒவ்வொரு முறையும் உச்சநீதிமன்றத்தில் மனு செய்யும் பொழுது உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் பிணை கொடுக்காமல் மறுத்தது. ஏனென்றால் அவர் மந்திரியாக இருக்கிறார் என்ற காரணத்திற்காக. பொதுவாக ஜாமீனுடைய அடிப்படை, அதனுடைய அடிப்படை நோக்கமே என்னென்றால் bail is a right, that is different. Bail, ஜாமீன் என்பது உங்களது உரிமை, ரைட். இது குற்றம் நிரூபிக்கப்படும் வரை நீங்கள் நிரபராதியாகத்தான் கருதப்படுவீர்கள் இருந்தாலும், ஆனால் ஒரு நபரை ஜாமீனில் விட்டால் அந்த வழக்குக்கு குந்தகம் ஏற்படக்கூடாது, அவர் தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ய மாட்டார் என்பதற்கான ஒரு உறுதித்தன்மை வேண்டும். இது நீதிமன்றத்தின் அடிப்படை. எனவேதான் உச்ச நீதிமன்றம் அந்த வழக்குகளை அவருக்கு ஜாமீன் கொடுக்க மறுத்தது. உடனே ஜாமீனுக்காக வேண்டி செந்தில் பாலாஜி அவர்கள் தனது மந்திரி பதவியை ராஜினாமா செய்கிறார்கள். பொதுமக்கள் அனைவரும் அறிந்ததே. சிறையில் இருந்து கொண்டு கூட நான் மந்திரி பதவியை ராஜினாமா செய்ய மாட்டேன் என்று பத்திரிகைகள் பயங்கரமாக எழுதி தள்ளின, அனைவருக்குமே தெரியும். கடைசியாக ஜாமீனுக்காக அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். ராஜினாமா செய்தவுடன் உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் கொடுத்தது, ரைட். வெளியே வந்தவுடன் அவர் மீண்டும் மந்திரியாகிவிட்டார், மந்திரி பதவியை வாங்கிவிட்டார், ரைட். இது என்ன செயல்? இது நீதிமன்றத்தை ஏமாற்றும் செயல் தானே. அப்போது இதை போன்று நீதிமன்றத்தை ஏமாற்றும் பொழுது நீதிமன்றங்கள் அதை எப்படி பார்த்து கொண்டு சும்மா இருக்கும்? நியாயமாக பார்த்தீங்கன்னா சுவமோட்டோவா Supreme Court should take action இல்லை. ஆனால் அமலாக்கத்துறை உடனடியாக செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஜாமீன் மனுவை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு மனு தாக்கல் செய்தது, ரைட். இந்த மனுவில் நோட்டீஸ்லாம் ஆர்டர் போயிட்டு எல்லாம் போயிட்ட உடனே அவர் சீனியர் அட்வொகேட் சிங்வி நினைக்கிறேன், அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு நோட்டீஸே வரல. உச்சநீதிமன்றம் ஷாக் ஆச்சு. இதெல்லாம் அட்வொகேட் சொல்கிற சால்ஜாப்பு வார்த்தைகள் தான். We are not yet to receive the notice my lord. Notice எனக்கு டைமுக்கு வந்துன்னா we will file in counter in a particular time. நாங்கள் பதில் மனுவை குறிப்பிட்ட நேரத்திற்குள் தாக்கல் செய்திருப்போம் என்றெல்லாம் சால்ஜாப்பு வார்த்தைகள் முன்வைக்கப்பட்டது. உச்சநீதிமன்றம் தன்னுடைய அதிருப்தியை பதிவு செய்து மீண்டும் வழக்கை கையில் எடுத்து உங்களுக்கு மந்திரி பதவி வேண்டுமா அல்லது ஜாமீன் வேண்டுமா என்று நீங்கள் முடிவு செய்து கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லுது. சொன்ன உடனே என்ன பண்ணுறாரு, இப்போ இந்த ஏப்ரல் எண்டில் ஒரு செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறார். அவர் அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்கப்படுகிறார், ரைட். விடுவிக்கப்பட்டவுடன் திரும்பி அந்த உச்சநீதிமன்றம் அந்த வழக்கானது வருகிறது. அந்த வழக்கில் இந்த ஆவணமானது அவர் மந்திரி பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டார் என்கின்ற ஆவணமானது தாக்கல் செய்யப்படுகின்றது. தாக்கல் செய்யப்படும் பொழுது உச்சநீதிமன்றத்துக்கு வேறு வழி இல்லாமல் அந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்கிறார்கள். ரைட். ஆனால் தள்ளுபடி செய்வதற்கு முன்பு அமலாக்கத்துறை கேட்கின்ற ஒரே கேள்வி என்ன கேள்வியை வைக்கிறது என்றால், இதை போன்ற நீங்கள் மீண்டும் அந்த மனுவை வந்து தள்ளுபடி செய்துட்டா அவர் மீண்டும் ஒரு மந்திரி ஆயிடுவார், ஆனால் எனக்கு மீண்டும் ஒரு மந்திரியாக்கக்கூடாது அப்படின்னு உங்கள் உத்தரவில் பதிவு செய்து ஒரு உத்தரவு போடுங்கன்னு கேட்குறாங்க. சுப்ரீம் கோர்ட் மறுக்கிறது. அதை போன்று ஒரு உத்தரவுகளை போடுவதற்கு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் கிடையாது என்று சொல்கிறது. ரைட். இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? சரி, இப்போ அந்த பெட்டிஷனை வந்து இப்போ வந்து பெயில் கேன்சல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பெட்டிஷன் வந்து மனு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. ரைட். இப்போ அவருக்கு செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் எந்த ஒரு அனுமதியும் எந்த ஒரு என்ன சொல்லுவாங்க கண்டிஷன்ஸ், எந்த ஒரு இதுவும் இல்லை, எந்த ஒரு லீகல் கிளட்சஸும் இல்லை அவர் மந்திரி ஆவதற்கு. மீண்டும் அவர் மந்திரி ஆகலாம் இல்லையா? சரி, ஒருவேளை மீண்டும் அவர் மந்திரியானால் உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் அமலாக்கத்துறை மனு செய்ய வேண்டும். ரைட். அது யார் மனு? சுவ மட்டும் சுப்ரீம் கோர்ட் எடுக்கலை. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு இந்த ஒரு கேஸ் மட்டும் இல்லை, அடுத்தடுத்து தன் முன்னர் இருக்கக்கூடிய வழக்குகளுக்கு தீர்ப்பு சொல்வதற்காக அது ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனுடைய காலம் எதற்காக ஃபிக்ஸ் செய்யப்பட்டிருக்கிறது? தன்னுடைய வழக்குகளை பார்ப்பதற்கு நேரம் இல்லாமல் இருக்கின்ற காலகட்டம். மீண்டும் மந்திரியானால் அமலாக்கத்துறை தான் வந்து மனு செய்ய வேண்டும். அப்பொழுது மீண்டும் என்ன பண்ணுவாங்கன்னா பெயிலை கேன்சல் பண்ணுறேன்னுவாங்க. பெயிலை கேன்சல் பண்ணால் சிறைக்கு செல்ல வேண்டும். ரைட்டு. இல்லை திரும்பி உடனே மந்திரி பதவியை திரும்பி அவர் வந்து ராஜினாமா செய்வாரா? இதை போன்ற கேள்விகள் எல்லாம் வந்து எழுகிறது. Right, okay. அப்போது இந்த அமலாக்கத்துறை வந்து மீண்டும் வந்து அவ்வாறு மனு செய்யவில்லை என்றால் யார் மனு செய்வது? யாராவது ஒருவர் மனு செய்யும் பட்சத்தில் தான் உச்சநீதிமன்றம் அதை விசாரிக்கும். ஸோ யாருமே மனு செய்யலைன்னா அவர் மந்திரி பதவியாக இருந்தால் ஜாலியாக மஞ்சள் குளிச்சுன்னு தான் இருப்பார். Is enjoying இல்லையா? இந்த பக்கம் அந்த வழக்கம் நடக்காது, இதெல்லாம் நடக்கும். ஸோ இதை போன்ற சம்பவங்களால் தான் வந்து பொதுமக்களுக்கு நீதித்துறையின் மேல் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை சென்று எதை வேண்டுமானாலும் நாம் செய்யலாம், பெயில் is a right, ஜாமீன் நமது உரிமை, நம்ம வெளியே வந்துடலாம் அப்படின்ற வந்து மக்கள் இருந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் இதை போன்ற வழக்குகள் இருக்கும் பொழுது தான் வந்து நீதிமன்றத்தால் நாம் வந்து தண்டிக்கப்படுவோம் அல்லது கண்டிக்கப்படுவோம் என்கின்ற விஷயம் வந்து பொதுமக்கள் அனைவருக்கும் தெரிய வரும். நன்றி, வணக்கம்.